சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மாயம்மா. வடநாட்டிலிருந்து தென் எல்லை குமரி முனைக்கு வந்து சேர்ந்திருக்கும் பெண் தெய்வம். கன்னியாகுமரி கோயிலுக்கு வெளியே கடற்கரையில் நடமாடும் அன்னை. பராசக்தியின் வடிவமாய் மக்கள் அனைவராலும் போற்றி புகழப்படும் பெண் சித்தர். குமரிக்கு தனி மதிப்பையும் ஆலய திருப்பணிகளுக்கு ஆசையையும் வழங்கிய அருள் வடிவ ஞானி. அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கன்னியாகுமரி கடற்கரையில் அருள் வழங்கி உலா வந்தவர். இவர் யார்? எங்கிருந்து வந்தார்? இவருடைய பேர் என்ன? பூர்வீகம் என்ன என்பது பற்றி விவரங்கள் எதுவும் சரிவர தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் அங்கே இருப்பதாக கூறுகிறார்கள். அதன்படி பார்த்தால் இவரது வயது நூறுக்கு மேல் இருக்கும் என்று கணக்கிடப்படுகிறது. அன்று பார்த்த உருவம் அப்படியே மாறாமல் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். வயதான தோற்றத்தை குறிக்கும் வண்ணம் உடல் முழுவதும் சுருக்கங்கள், சுருங்கிய கண்கள், அக்கண்களை இடுக்கி பார்க்கும் பார்வை, எப்போதும் கால்களை நீட்டியபடியே உட்காருதல், பேசும்போது இந்தி, குஜராத்தி, தமிழ் போன்ற எல்லா மொழிகளும் கலந்திருக்கும் பாஷை, இவைகள்தான் மாயம்மாவின் தோற்றம் மற்றும் சுபாவம். கன்னியாகுமரியில் உள்ள தெருக்களில் திரியும் முப்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்ற நாய்களுக்கு வேளா வேளைக்கு உணவு அளித்து எந்த நேரமும் அந்த நாய்கள் படை கூட வர புடை சூழ வந்த மக்களின் துயரங்களை களைந்திருக்கிறார். காண்போர் கண்களுக்கு பைத்தியம் போல் தெரிந்தாலும் அங்கே இருக்கும் குமரி தெய்வ கோயில், ஆதிசங்கரர் மண்டபம், விவேகானந்தர் மண்டபம், காந்தி மண்டபம் இவைகளை அடுத்து அதிக பேர்களை கவரும் வண்ணம் அதீத அம்சத்துடன் விளங்கி மக்களின் மாயையை போக்கி நல்லருள் புரிந்தார். பசி, தாகம், மழை, வெயில், பனி, குளிர் என்பது பற்றி கவலையெல்லாம் இவருக்கு கிடையாது. இடுப்பில் ஒரு துண்டு, மேலே சட்டையோ பனியனோ ரவிக்கையோ ஏதாவது ஒன்று அணிந்திருப்பார்.
கடலில் குளிப்பதென்றால் மாயம்மாவுக்கு ஏகப்பட்ட குஷி. குழந்தையைப் போல கடல் அலையை நோக்கி ஓடுவதும், அலைகள் தம்மை நெருங்கி வரும்போது அங்கிருந்து ஓடி வருவதும், அலைகள் திரும்பவும் கடலுக்கு திரும்பும்போது குதூகலத்தோடு திரும்ப அலைகள் நோக்கி ஓடுவதும் பார்ப்பதற்கு குழந்தைத்தனமாக இருக்கும். சில நேரம் கோவணத்துடன் குளிப்பார். சில நேரம் அது கூட இல்லாமல் பரபிரம்மம் நிலையில் கடலில் மூழ்கி குளிப்பார். கடல் நீரால் தனக்குத்தானே அபிஷேகம் செய்து கொள்வார். இத்தகைய குளியலுக்கு அவருக்கு நேரம், காலம், விதிமுறைகள் எதுவும் இல்லை. மிகவும் சுழல் நிறைந்திருக்கும் பகுதிக்கு எந்தவித சிரமமும் இன்றி தயக்கம் இல்லாமல் போய் நீராடுவது, நள்ளிரவில் கடலுக்கு சென்று கழுத்தளவு நீரில் நின்று நீராடுவது போன்ற பல விசித்திர பழக்கங்களை கொண்டிருப்பார் இவர். தினமும் கடலில் குளிக்கும் போது சிப்பிகள், கிளிஞ்சல்கள், பாசிகள் இவைகளை பொறுக்கி எடுத்து வந்து கரையில் போட்டு பச்சை வாழைப்பட்டையை வைத்து அனைத்தையும் மலை போல் குவித்து இரவு பன்னிரண்டு மணி அளவில் தீ மூட்டும் போது அவை ஈரப்பசையுடன் இருந்தாலும் மிகவும் கொழுந்துவிட்டு எரியும். இவர் தீ மூட்டி எரிக்கும் காட்சி பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய யாகத்தை நடத்துவது போல் தெரியும். அந்த நிலையில் இவர் உதடுகள் எதையோ முணுமுணுத்து கொண்டு இருக்கும். இவருடைய மனம் முழுவதும் எரிகின்ற அந்த யாகத்தீயில் மூழ்கியிருக்கும். எரியும் நெருப்பை வெறுங்கையாலேயே அலட்சியமாய் தள்ளி விடுவார். இப்படி தம்மை மறந்து சுற்றுப்புற சூழ்நிலையை மறந்த இவர் ஆற்றும் இந்த யாகத்தீ யாருக்கும் புரியாத புதிராக இருந்தது. புனித தவமாகவும் இருந்தது. அங்கே வரும் மக்கள் அனைவரும் இந்த அன்னையை கன்னியாகுமரி அம்மனாகவே பாவித்தனர். இவரை தரிசித்து இவரது அருளாசியை பெற்றால் தங்கள் மனக்கவலைகள் யாவும் நீங்கி வாழ்க்கையில் எல்லா நலன்களும் நாடி வரும் என்று நம்பிய பக்தர்கள் ஏராளம். ஒரு விஷயம், இத்தனை வருடங்களாக இங்கே தங்கியிருக்கும் மாயம்மா ஒரு தடவை கூட கன்னியாகுமரி கோயிலுக்குள் போனதே கிடையாதாம். இவர் யாரிடமும் அதிகம் பேசியதே கிடையாது. சித்து வேலைகளோ அதிசய அற்புதங்களோ எதுவும் செய்ததில்லை என்கிறார்கள்.
காலையில் தூங்கி எழுந்து கதவை திறந்தவுடன் வெளியே தயாராக காத்திருக்கும் நாய்களுக்கு மிஞ்சியிருக்கும் ரொட்டி துண்டுகள், உணவுப் பொருட்கள் போட்டுவிட்டு பின்பு கடலுக்கு சென்று குளித்து முடித்து தமது நாய்ப்படைகளோடு சேர்ந்து சாப்பிடும் காட்சி பார்ப்பதற்கே மிக பரவசமான காட்சியாக இருக்கும். அந்த நாய்கள் எதுவும் சண்டை போட்டு கொள்ளாமல் அமைதியாக இவர் கொடுக்கும் உணவை சாப்பிடும். தவிர தம்மிடம் ஆசி பெற வரும் பக்தர்களுக்கு தாம் உண்ணும் உணவில் சிறிது கொடுத்து தானும் உண்ணும் காட்சியை காண ஏராளமான அயல்நாட்டு பயணிகளும் பக்தர்களும் கூடி நிற்பர். சாப்பிட்டு முடித்து நாய்கள் படைசூழ ஆதிசங்கரர் மண்டபத்தின் அருகே கிழக்கே சூரியனை பார்த்தபடி கால் நீட்டி உட்கார்ந்து சிறிது நேரம் உறங்குவார். சில சமயங்களில் அங்குள்ள கடைவீதிகளுக்கு போவார். இவர் தங்களது கடைகளில் காலடி எடுத்து வைத்தால் லக்ஷ்மி கடாட்சம் வந்தது போல் கருதும் உரிமையாளர்களும் உண்டு. ஒரு சிலர் தமது கடைகளில் மாயம்மாவின் புகைப்படத்தை மாட்டி வழிபடுகிறார்கள். இப்படியாக கன்னியாகுமரியிலே உலாவி வந்த இந்த மானிட தெய்வம் சேலத்திற்கு வந்து ஏற்காடு மலை அடிவாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பிப்ரவரி ஒன்பதாம் நாள் ஞாயிறன்று சமாதி அடைந்திருக்கிறார். இவரது சமாதி பீடம் அமைந்திருக்கும் இடம் சேலத்திலிருந்து ஏற்காடு செல்லும் சாலையில் இருக்கும் மாடர்ன் தியேட்டர் சினிமா ஸ்டுடியோவிற்கு எதிரே உள்ள பகுதி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.